இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் தீய ஆவியை ஓட்டுவதை பற்றிய விவகாரம் பரிசேயர்கள் மத்தியிலே இருப்பதை பார்க்கிறோம். ஆண்டவர் தீய ஆவியை ஓட்டுவதை இவர்கள் விமர்சிக்கிறார்கள். இந்த மனிதன் தீய ஆவியினுடைய தலைவனாக சொல்லக்கூடிய பெயெல்செபூலை கொண்டு ஓட்டுகிறான் என்று அவர்களை முடியாததை அல்லது ஆண்டவர் விமர்சனம் செய்வதற்காக ஏதோ ஒன்றை சொல்லுவதற்காக சொல்லுகிறார்கள். அவரை விமர்சனம் செய்ய வேண்டும். அதுதான் ஆங்கிலத்திலே ஒரு பழமொழி இருக்கிறது, there are so many ways to kill a cat என்று சொல்வார்கள். ஒரு மனிதன் மீது குற்றத்தை சுமத்த வேண்டும் என்று சொன்னால் அவன் எதை செய்தாலும் அவனுக்கு தவறாகத்தான் தெரியும். அதே போன்றுதான் ஆண்டவரிடத்திலே இவர்கள் குற்றத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காக அவர் செய்வதை எல்லாவற்றையும் விமர்சிக்கிறார்கள். அதே போன்றுதான் பேய் பிடித்தவனை ஓட்டுகின்ற பொழுது இவர் என்ன பெரிய வேலை செய்து விட்டார், இவர் அந்த பேய்களின் தலைவனை கொண்டுதான் இவர் ஓட்டுகிறார் என்று அங்கே விமர்சிக்கிறார்கள். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், எந்த அரசும் தனக்கு எதிராக எழுந்தால் அது பிளவுபட்டு பாழாய் போய்விடும். நான் பெயெல்செபூலை கொண்டு பேய் ஓட்டுகிறேன் என்று சொன்னால் உங்களிடத்தில் இருப்பவர்கள் அதே வேலைதான் செய்கிறார்களே, அவர்கள் எப்படி செய்கிறார்கள் என்று மறு கேள்வி கேட்கிறார். காரணம், இது கடவுளால் மட்டும், இறை மனிதனால் மட்டும் இது செய்ய வேண்டியது அல்ல என்பதை ஆண்டவர் மீண்டும் சொல்லுகிறார். யாரெல்லாம் நம்பிக்கை வைக்கிறார்களோ அவர்களும் பெரிய காரியத்தை செய்ய முடியும். அப்படி என்றால் உங்கள் மத்தியிலே செய்கிறார்களே, அவர்கள் எப்படி செய்கிறார்கள்? ஆகவே பேய்களை கொண்டு, பேய் தலைவனை கொண்டே பேய்களை ஓட்டுகிறார் என்று சொன்னால் இது எப்படி அது நடக்கும்? தனக்கு எதிராக தன் அரசை எப்படி எதிர்த்தெழும்? அப்படி எதிர்த்தெழுந்தால் அந்த அரசு பாழாய் போய்விடும் அல்லவா என்று சொல்லி இறுதியில் தன்னோடு இராதவன் தனக்கு எதிராக இருக்கிறான் என்ற செய்தியை நமக்கு சொல்கிறார். ஆண்டவரோடு இல்லாதவன் தான் இப்படிப்பட்ட விமர்சனங்களை நல்லதுக்கு எதிராக, நல்ல காரியங்களுக்கு எதிராக, நல்லவர்களுக்கு எதிராக பேசிக்கொண்டே இருப்பான். அதை தான் ஆண்டவர் இன்றைய நாளில் நமக்கு சொல்லுகின்ற செய்தியாக நான் பார்க்கிறேன். என்னோடு இராதவன் எனக்கு எதிராக இருக்கிறான். ஆண்டவரோடு இருக்கின்ற பொழுது ஆண்டவரது அன்பை, ஆண்டவரது குணநலன்களை நாம் பெறுவோம். ஆண்டவர் விட்டு வெகு தொலைவில் செல்லுகின்ற பொழுது ஆண்டவரது பெயரால் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் நாம் விமர்சித்துக் கொண்டுதான் இருப்போம். அது சமூகத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, நாம் பணிபுரிகின்ற இடங்களிலும் சரி. ஆண்டவருடைய செயல், ஆண்டவர் எப்பொழுதுமே நன்மைக்கும் நீதிக்கும் துணை போகின்ற ஒரு கடவுளாக இருப்பார். ஆகவே இந்த செயல்களை செய்பவர்கள், கடவுளோடு ஆண்டவரோடு இருப்பவர்கள் அதை அதை பாராட்டுவார்கள். மாறாக சாத்தானின் பிடியில் இருப்பவர்கள் எல்லாம் அவர்களுக்கு பெரிய பூதாகரமாகத்தான் தெரியும். அதை தான் ஆண்டவர் என்று சொல்லுகிறார். ஆக அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளில் நாம் சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய சமூகத்திலே, நாம் வாழ்கின்ற பணிபுரிகின்ற இடங்களிலே நல்ல செயல்களை பார்த்து நாம் பாராட்டுகிறோமா? அல்லது பாராட்டவில்லை என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொண்டு அதை வரவேற்கிறோமா? இல்லை, வேண்டுமென்றே அவன் எனக்கு பிடிக்கவில்லை, ஆகவே அவன் செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் அது கெட்டதாகத்தான் இருக்கும் என்ற ஒரு மனநிலையில் எல்லாவற்றையும் நாம் விமர்சனம் செய்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம்.